வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, V K N தாயகம் என்னும் யூடியூப் சேனலூடாக உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் நைனிஸ். இன்றைய தினம் பூநகரி வடபுலத்திலே மக்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்ற மிக முக்கியமான வைத்தியசாலையாக காணப்படுகின்ற பூநகரி பிரதேச வைத்தியசாலையினுடைய பொறுப்பதிகாரி மதிப்புக்குரிய டாக்டர் ஆனந்தஸ்ரீ அவர்களுடைய பல்வேறு முயற்சிகளில் இதுவும் ஒன்றாக மனதுக்கு மகிழ்ச்சி உடலுக்கு பயிற்சி என்பதற்கிணங்க தன்னுடைய வைத்தியசாலையில் காணப்படுகின்ற அந்த வைத்திய பணிக்குழுவினரையும் ஏனைய வைத்தியசாலையினுடைய வைத்திய பணிக்குழுவினரையும் இணைத்து கொண்டு ஒரு சிநேகபூர்வமான முறையிலே ஒரு மகிழ்ச்சிகரமான அந்த நிகழ்வுகளை பல சந்தர்ப்பங்களில் பூநகரி வை பிரதேச வைத்தியசாலையினுடைய மைதானத்தில் நிகழ்த்தியிருந்தமையை நீங்கள் அறிவீர்கள். அதனுடைய தொடர்ச்சியாக பூநகரி பிரதேச வைத்தியசாலை பெருமையுடன் வழங்கிய இன்றைய நிகழ்வான பூநகரி முழங்காவில் வைத்தியசாலையினுடைய பணிக்குழுவினரும் பூநகரி பிரதேச வைத்தியசாலையினுடைய பணிக்குழுவினரும் இணைந்து ஒரு சிநேகபூர்வமான விளையாட்டு நிகழ்வை இன்றைய தினம் பூநகரி பிரதேச வைத்தியசாலையினுடைய மைதானத்தில் நிகழ்த்தியிருந்தார்கள். அங்கே இரு அணிகள், அதாவது பூநகரி பிரதேச வைத்தியசாலையினுடைய அணியினரும் முழங்காவில் பிரதேச வைத்தியசாலையினுடைய அணியினரும் இணைந்து கிரிக்கெட் விளையாட்டினை இங்கு மிக சிறப்பாக நடத்தியிருந்தார்கள். அந்நிகழ்வினுடைய ஆரம்ப நிகழ்வுகள் மிக மிக சிறந்த முறையிலே ஒழுங்கமைக்கப்பட்ட வகையில் நடைபெற்றிருந்தன. அவை தொடர்பான காணொலியோடு தான் தற்போது நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள். தொடர்ந்தும் காணொலியினுடைய இறுதி வரை இணைந்திருங்கள். நன்றி.
வைத்தியசாலை பெருமையுடன் நடத்தப்படுகின்ற விளையாட்டு நிகழ்விற்கு வருகை தந்துள்ள பிரதேச வைத்தியசாலை வேரவில் விளையாட்டு வீரர்கள் அனைவருக்கும், அடுத்து முழங்காவில் திரு ஆதார வைத்தியசாலை விளையாட்டு வீரர் அனைவருக்கும் இந்த காலைகளில் வருக வருக என வரவேற்று ஆரம்ப நிகழ்வாக மங்கள விளக்கேற்ற நிகழ்வு நடைபெறும். மங்கள விளக்கினை வேரவில் வைத்திய அதிகாரி ருசுர் ஐயா அவர்கள் ஏற்றி வைப்பார். அதனைத் தொடர்ந்து பூநகரி வைத்தியசாலை பொறுப்பு வைத்திய அதிகாரி ஆனந்தஸ்ரீ ஐயா அவர்களை ஏற்றி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு, அதனைத் தொடர்ந்து சமந்தா அம்மா அவர்களையும், அதனைத் தொடர்ந்து ஏகாம்பரமூர்த்தி அம்மா அவர்களையும், அதனைத் தொடர்ந்து அதனைத் தொடர்ந்து பூநகரி வைத்தியசாலை சார்பாக தாதி வைத்தியர்களையும் மங்கள விளக்கு ஏற்றி நிகழ்வை ஆரம்பித்து வைக்குமாறு அன்பாக வேண்டுகின்றோம்.
முழங்காவில் வைத்தியசாலை சார்பாக சுதர்சினி அவர்களை மங்கள விளக்கேற்றி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து பேரவில் பணியாளர்கள் சார்பாக ஒருவரை மங்கள விளக்கேற்றி கௌரவிக்குமாறு தவராஜ் அவர்களை மங்கள விளக்கேற்றி மகிழ்க்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து பூநகரி மருந்து கலையாளர் ஆனந்தன் அவர்களை மங்கள விளக்கேற்றி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து பூநகரி வைத்தியசாலை ஊழியர் கணபதி பிள்ளை அவர்களையும் மங்கள விளக்கேற்றி வைக்குமாறு நிகழ்விலே ஆரம்ப நிகழ்வாக மங்கள விளக்கேற்றி வைத்துள்ள அனைவருக்கும் இந்த நேரம் நன்றியை கூறிக்கொண்டு.
ஸ்ரீலங்கா தாயே நம் ஸ்ரீலங்கா நமோ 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 தாயே நம் ஸ்ரீலங்கா நமோ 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 தாயே. நல்லலில் பொழித்திரணி நலங்கள் யாவும் நிறைவான் மணிலங்கா. ஞான புகழ வள வயல் நதி மலை மலர் தரும் சோலை கொள்ளங்கா. சமதுரு புகலிடமென ஒளிவாய் நமதுரியே தாயே. நமதலை நினதடி மேல் வைத்தோமே நமதுயிரே தாயே. நம் ஸ்ரீலங்கா நமோ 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 தாயே. நமதார் அருளானாய் நவை கவிருணர்வானா நமதே வலியானா தமிழ் சுதந்திரமானா நமதிளமையை நாட்டே தகுமடி தனையோட்டே.
அனைவருக்கும் வணக்கம். மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பூநகரி பிரதேச வைத்தியசாலை பூநகரி பிரதேச வைத்தியசாலையானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதத்தை இந்த ஆண்டை விளையாட்டு ஆண்டாக பிரகடனம் செய்வதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் எட்டாம் தேதி மகளிர் தினத்தை மிகவும் பெருவாரியாக கொண்டாடினோம். அந்த நேரத்தில் எங்களுடைய இந்த ஆண்டுக்குரிய விளையாட்டுப் போட்டியை நாங்கள் எங்களுக்குள் அறிமுகம் செய்து கொண்டோம். ஜேர்சியை அறிமுகம் செய்து கொண்டோம். ஏப்ரல் மாதத்திலே நட்புறவு பாலமாக வேரவில் வைத்தியசாலையுடன் நாங்கள் விளையாட்டு சுற்று சுற்றுத்தொடரை நடத்தினோம். மே மாதத்திலே இந்த கடினமான கடினமான மாதத்திலே இலங்கையில் தேர்தல்கள் முடிந்திருக்கின்ற இந்த மாதத்திலே மே மாதத்திலே ஒரு வித்தியாசமான சூழ்நிலையிலே பூநகரி வைத்தியசாலையானது இந்த நேரத்தில் இந்த ஆண்டுக்குரிய விளையாட்டுப் போட்டிகளை நிறைவு செய்வதோடு மாபெரும் வைத்தியசாலையான முழங்காவில் வைத்தியசாலையுடன் சிநேகபூர்வ ஆட்டத்தை மே பத்தாம் தேதி ஆகிய இன்று நாங்கள் கொண்டாடுவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ஆகவே இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற முழங்காவில் வைத்தியசாலையினுடைய ஊழியர்கள், வைத்தியர்கள், வேரவில் வைத்தியசாலையினுடைய வைத்தியர் ஊழியர்கள், பூநகரி வைத்தியசாலை என்பனவற்றிற்கு நாங்கள் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். பூநகரி என்பது இராசதானிக்கு உட்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டிலே கிளிநொச்சி மாவட்டம் உருவாக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் அதற்கு முன்னர்பட்ட காலங்களிலேயே பூநகரி என்ற ஒரு மிகப்பெரிய ராசதானி இருக்கின்றது. ஒருபுறம் முழங்காவில் வரை, மறுபுறம் சாவகச்சேரி, மறுபுறம் கிளிநொச்சி என்ற பாரிய எல்லை பரப்புகளை கொண்ட பூநகரியானது தனது வைத்தியசாலையானது பாரிய சுகாதார சிக்கல்களுக்கு மத்தியில், பாரிய சுகாதார பணிகளுக்கு மத்தியில் தங்களுடைய திறமை, ஆளுமை, முயற்சி என்பவற்றின் அடிப்படையில் நேரத்தை ஒதுக்கீடு செய்து இந்த நேரத்தில் இந்த விளையாட்டு விழாவை நாங்கள் செய்வதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். விளையாட்டுக்களை நாங்கள் எதற்காக செய்கின்றோம்? விளையாட்டுக்களை செய்வதன் மூலமாக நாங்கள் உற்சாகம் அடைகின்றோம். எங்களுடைய வேலை வேலைகளை குறைத்துக் கொள்ளுகின்றோம். எங்களுடைய வைத்தியசாலைகளை சுத்தமாக வைத்துக் கொள்ளுகின்றோம். எங்களுக்குள் ஒன்றுபட்டுக் கொள்ளுகின்றோம். எங்களுக்குள் உள்ள புரிந்துணர்வுகளை ஏற்படுத்திக் கொள்ளுகின்றோம். இந்த விளையாட்டு விழாவை இன்று நாங்கள் ஏற்பாடு செய்கின்ற போது இதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய முழங்காலே முழங்காவில் வைத்தியசாலையுடைய வைத்தியசாலை பொறுப்பதிகாரி எம் எஸ் டாக்டர் யதுகுலன் அவர்கள், doctor Dushyanthan deputy R D H S, doctor Vinod, doctor Himesh மற்றும் முழங்காவில் வைத்தியசாலையுடைய மெட்ரன், தாதியர்கள், பூநகரி வாழ் நலன் விரும்பிகள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த ஆண்டு முதல் இந்த விளையாட்டுகள் வருடா வருடம் நடைபெறும் என்றும் கூறி இது ஒரு சவாலான விடயம் என்றும் சொல்லி இந்த நேரத்தில் இவற்றுக்கெல்லாம் நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த நேரத்தில் இணைய வசதிகள், இணைய உதவிகள், யூடியூப் உதவிகள் இவற்றையெல்லாம் பூநகரி மக்களுக்காகவும் பூநகரியின் பரப்புரை செய்து வருகின்ற எங்களுடைய மதிப்பிற்குரிய ஆசிரியர் நயனேஸ்வரன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
முழங்காவில் ஆதார வைத்தியசாலை விளையாட்டுக் கழகத்தை விட்டு பூநகரி வைத்தியசாலை பெண்கள் அணி மோத உள்ளது. இரு அணிகளும் உடனடியாக மைதானத்துக்குள் நுழையுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நேரம் போய்கொண்டிருக்கின்றபடியால் இரு அணிகளும் உடனடியாக உடனடியாக மைதானத்துக்குள்ளே கடந்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். முதலாவதாக பெண்களுக்கான கிரிக்கெட் நடைபெற உள்ளதால் முழங்காவில் அணியினரும் கல பூநகரி வைத்தியசாலை அணியினர் மோத உள்ளார்கள். இரு அணிகளும் தயார் நிலையை தங்களை தகுதிப்படுத்தி உடனடியாக மைதானத்துக்குள்ளே நுழையுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
தற்போது இரண்டு ஓட்டங்கள் பெறப்பட்டுள்ளது.
ஐயோ விக்கெட்.
தற்போது ஆட்டமிழப்பு ஒன்று நடைபெற்றுள்ளது.
சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு நடைபெறும். சான்றிதழ்களை வைத்திய அதிகாரி ருசுரை அவர்கள் வழங்கி வைக்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். தென்வந்தி
போட்டுடுங்க.
தாதி வைத்தியர் தென்வந்தி அவர்களை அழைத்து நிற்கின்றோம்.
You stand, come on there.
அடுத்து சமந்தா அவர்களை அழைத்து நிற்கின்றோம்.
You give to
சான்றிதழ் வழங்கி வைக்குமாறு பெருமத்தி அம்மா அவர்களை அன்புடன் அழைத்து வைக்கின்றோம்.
Come on, you come and stand for the photos.
சான்றிதழ் வழங்கி கௌரவித்த ருசுரை அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு அடுத்ததாக தவராஸ் அவர்களுக்கு சான்றிதழை வழங்கி கௌரவிக்குமாறு அவர்களையும் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.